எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோயில், அவளே என்றோ என் தெய்வம். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றோ என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக.
வணக்கம். பார் போற்றும் தமிழ்நாடு, பல கவிதைகள் பிறந்த பொன்னாடு, போருக்கு சென்ற புறமுதுகை காட்டாமல் வெற்றி வாங்கி சூடி வாய்ந்து வீர தாய்ப்பால் ஊட்டி வளர்த்த வீர தமிழ்நாடு. வணக்கம். இந்த விஜயபுரி நாட்டில் இந்த விஜயபுரி நாட்டை ஆளுகின்ற விஜயசேகர மன்னருக்கு மகனாக பிறந்து எழில் அரசன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். அது மட்டுமல்லாது யாக்கோ பாசமிகு நேசமிகு அன்புமிகு தங்கை ஒருவர் இருக்கிறாள். அவளுடைய பெயரோ எழில் அரசி. சின்ன சிறு வயதில் எங்களை பெற்றெடுத்த தாயானவர் காலம் சென்று விட்டார்கள். அந்நாள் முதற்கொண்டு இந்நாள் வரையிலும் சரி, என்னுடைய தந்தையானவர் யாதொரு குறைகளும் இல்லாமல் அன்போடும் பாசத்தோடும் யாதொரு குறைகளும் இல்லாமல் என்னை அயல் நாட்டிற்கு அனுப்பி அங்கே கற்க வேண்டிய சகலவித கலைகளும் கற்றுச் சென்று நம் தாய்நாட்டிற்காக பயின்று வர சொல்லி அனுப்பினார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதோ அயல் நாட்டுக்கு சென்று அங்கே கற்க வேண்டிய சகலவித கலைகளும் கற்றுத் சென்று நம் தாய்நாட்டிற்கு பயன்பெற்று ஓடோடி வந்திருக்கிறேன். அதுக்கு முன்பாக என்னுடைய ஆறுயிர் தங்கையை காண வேண்டும். இதோ புறப்படுகிறேன். தங்கா.